Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது வந்து உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தொடர், அதோடைய பாகம் நான்கு, கிளாஸ் ஃபோர். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அழகான ஒரு கோண்டு பெயிண்டிங். இது வந்து மத்திய பிரதேசத்தை சேர்ந்த அழகான ஒரு ஓவியம். அவங்க இதை சுவரில் மற்ற இடங்கள்ல தான் வரைவாங்க. நம்ம இன்றைக்கி அதை எடுத்துகிட்டு அழகான ஒரு சாரியில் பெயிண்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதில் ப படிக்க போகிற டெக்னிக் வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு கிளாஸ்க்கு முன்னாடி நீங்கள் கற்றுண்ட அதே டெக்னிக் தான் இங்கே யூஸ் பண்ணி பண்ண போகிறதுனால நான் டைரெக்டாக அந்த டெக்னிக்கே யூஸ் பண்ணி இப்போ ஒரு சாரியில் எப்படி பெயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். ஸோ ஒரு சாரீ ரெடி பண்ணிக்கோங்க. ப்ரிஃபரபிளி ஒரு light coloured saree, so that இந்த கலர்ஸ் வந்து பிரைட் கலர்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறதுனால அழகாக இருக்கும். ஓகே, சிம்பிளான ஒரு டெக்னிக் தான், எல்லாராலையும் செய்ய முடியும். எஸ்பெஷலி பிகினர் லெவலில் அழகாக பார்த்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை இது, இந்த ஓவியம் தீட்டுதல். எஸ்பெஷலி இந்த கோண்டு பெயிண்டிங் துணியில் பண்ணலாம். ஓகே, துணியில் இப்போ நான் காமிக்கிறது வந்து சாரியில் சாரியில் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து மற்ற எந்த ஒரு ட்ரெஸ்லேயும் இந்த மாதிரியான பெயிண்டிங்கை ரெடி பண்ணலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு துப்பட்டாவில் ஒர்க் பண்ணலாம், டாப்ஸில் ஒர்க் பண்ணலாம், குட்டி பசங்களுடைய பாவடைகளில் ஒர்க் பண்ணலாம், அப்படின்னா டேபிள் ஸ்ப்ரெட், குஷன் கவர்ஸ், அப்புறம் பெட்ஷீட்ஸ், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆர்டிக்கிளில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெயிண்டிங்கை ரெடி பண்ணலாம். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் பெயிண்ட் பண்ணதுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த கோண்டு பெயிண்டிங் தான். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்க்கும்போதே உங்களுக்கு புரியுது இல்லையா, ரொம்ப ஈஸியான ஒரு பெயிண்டிங் அப்படின்ட்டு. இதுதான் டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அடுத்தது என்ன மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இப்போ ஒரு சாரியில் பண்ணதை நான் உங்களுக்கு சாம்பிள் காமிச்சேன் இல்லையா? இப்போ அடுத்து இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டேபிள் ரன்னர். ஸோ டேபிளை ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஒரு ரன்னரில் பண்ணியிருக்கேன் நான். சேம் கோண்ட் ஆர்ட் தான். இப்போ பாருங்கள், ஒரு கார்னரில் இந்த மாதிரி ஒரு நாலு பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா சென்டரில் உங்களுக்கு வந்து ஒரு அனிமல், அதுக்கப்புறம் அந்த அனிமல் கூட உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பேர்ட்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், அனிமல், அப்புறம் அந்த மரம், மரத்தில் வந்து பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. திருப்பி அதே முதல்ல காமிச்ச அந்த நாலு பேர்ட்ஸே ரிப்பீட் ஆகிற மாதிரி பேட்டர்ன் இங்கே நான் போட்டிருக்கேன். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இது நான் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் தான் ஆச்சு. நிறைய ஃபியூ ஹவர்ஸ் தான் சொல்லலாம். அதுக்குள்ளே பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான டெக்னிக்ஸ் தான் இது. இதில் ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. நான் முதலே சொன்னேன் இல்லையா, இது வந்து பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் தான் இருக்கும் இந்த தீம் அப்படின்ட்டு. இதில் வந்து ஒன்று வந்து அவங்க கலர் பண்ணிவிட்டு அதில் டீட்டெயில் ஒர்க் பண்ணுவாங்க, இன்னொன்று கலரே பண்ணாமல் டீட்டெயில்டு ஒர்க் பண்ணுவாங்க. நான் ரெண்டையுமே உங்களுக்கு இன்றைக்கி இந்த எபிசோடில் சொல்லித்தரேன். கவனமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். அடுத்தது நீங்கள் வந்து இது ஒரு துணியிலையோ இல்லை ஒரு ட்ரெஸ் மெட்டீரியலையோ பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணுங்கள். அதை நாங்கள் அடுத்ததாக வரக்கூடிய அந்த லைவ் வீடியோ, என்னோடய சேனலில் வரக்கூடிய லைவ் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ that மற்றவங்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது ஃபில்லிங்க்கு கலர்ஸ்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். Yellow, orange, teal blue and crimson. So இந்த ஒர்க் வந்து ரொம்ப பிரைட் கலர்ஸில் பண்ணுவாங்க அவங்க. அதுக்காக நானும் அதே மாதிரி கலர்ஸ் எடுத்திருக்கேன். அண்ட் மோரோவர் இந்த பேஸ் ஃபேப்ரிக் கலர் வந்து ஒயிட்டு தானே, ஸோ அதில் இந்த மாதிரி பிரைட் கலர்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும் இல்லையா, அதுக்காகவும் சூஸ் பண்ணிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய கலர் ஃபேப்ரிக் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி கலர்ஸ் செலக்ட் பண்ணுங்கள். எல்லா கலர்ஸுமே ஆல்மோஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ஜஸ்ட் சிம்பிள் ஃபில்லிங். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸில் பார்த்தோம் இல்லையா, ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன், அதில் எப்படி வந்து பெயிண்ட் வந்து ப்ரெஷ்ஷில் லோட் பண்ணி அப்ளை பண்ணோம், அதே டெக்னிக் தான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். ப்ரெஷ்ஷில் வந்து பெயிண்ட்டை எடுத்துகிட்டு அப்படியே அதில் ஃபில் பண்ண போகிறோம். இப்போ ஃபில் பண்ணி பார்க்கலாமா? பெயிண்ட் பண்ணும்போது ஒரு கலரை வந்து ப்ரெஷ்ஷில் லோட் பண்ணிங்கன்னா எங்கெங்கே என்னென்ன கலர், சப்போஸ் இந்த எல்லோ எடுத்திங்கன்னா எல்லோ எங்கெல்லாம் வரணுமோ அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இதில் வந்து ஒரு ஷேடிங்கோ பிளெண்டிங்கோ எந்த டெக்னிக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட்டு சிம்பிள் ஃபில்லிங் தான். ப்ரெஷ்ஷில் லோட் பண்ணிட்டு then we have to paint on the fabric. இப்போ ஃபஸ்ட்டு எல்லோ எடுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஆரஞ்சு கலர் எடுத்து நம்ம அப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம இங்கே வந்து கலர் பண்ணியாச்சு. இதில் வந்து நான் ரெண்டு டெக்னிக் உங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொன்னேன். ஒன்று வந்து கலர் ஃபில் பண்ணி டீட்டெயிலிங் எப்படி பண்ணலான்ட்டு, இன்னொன்று கலர் ஃபில் பண்ணாமல் டீட்டெயிலிங் மட்டும் எப்படி பண்ணலாம் அப்படிங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி தான் செய்வாங்க. அதே ஸ்டைல் நம்ம ஃபாலோ பண்ணி இப்போ ஃபேப்ரிக்கில் பண்ணுறோம். இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரக்கையில் வந்து இந்த ஒரு போர்ஷனும் இந்த பாடியோட எக்ஸ்டென்ஷனில் இந்த கடைசி இந்த டெய்ல் ஃபெதர் இருக்கு இல்லையா, அந்த போர்ஷனும் நான் பிளெயினாக விட்டுருக்கேன். ஸோ இது ரெண்டுத்துலேயும் நம்ம டீட்டெயில்டு ஒர்க் பண்ணுவோம், ஆனால் கலர் ஃபில் பண்ண மாட்டோம். வேறஸ் அதர் போர்ஷன்ஸில் நான் கலர் ஃபில் பண்ணியிருக்கேன், அதுலேயும் நம்ம வந்து டீட்டெயில்டு ஒர்க் பண்ணுவோம். இப்போ டீட்டெயில்டு ஒர்க்னால் நீங்கள் ஒன்று ஐயோ என்னடா அது ரொம்ப ஏதாவது கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப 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 சுலபமான டெக்னிக்ஸ் தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ட்ரைபல் ஆர்ட். ஸோ நாடோடிகள் செய்யக்கூடிய ஒரு விதமான கலைகள். அவங்க பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி டெக்னிக் யூஸ் பண்ணி அந்த இடத்துல ஃபில் பண்ணுவாங்க டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் அழகாக காமிக்கிறேன் பாருங்கள். ஃபியூ பேட்டர்ன்ஸ் தான். சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன், அதுக்கப்புறம் வெர்டிக்கல் லைன்ஸ், அதுக்கப்புறம் ஒரு சர்க்கிள் போட்டுட்டு அதில் ஒரு டாட், அப்புறம் ஸ்பைரல்.
தென் இந்த மாதிரி விவியாக போடுற இந்த பேட்டர்ன், வேவி பேட்டர்ன் மாதிரி போடுறது. அதுக்கப்புறம் இந்த பேட்டர்ன். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் தான் அவங்க வந்து நிறைய போடுவாங்க. டேஷஸ், லைன்ஸ், அப்புறம் டாட்ஸ். டாட்ஸ் கூட போல்டாக வைப்பாங்க, நல்ல பெரிய பெரிய டாட்டாக இப்படி வைப்பாங்க. ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம இப்போ இந்த ஃபிகரை வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த என்டையர் ஃபிகருக்கு வந்து பிளாக் அவுட்லைன் கொடுக்கணும். ஒரு ஸ்மால் தின் ப்ரஷ், அதாவது தின் ப்ரஷ் அப்படிங்கும்போது இது வந்து number size one, number one எடுத்துகிட்டு நம்ம இதை ஃபில் பண்ணிடலாம். அவுட்லைன் போட்டு முடிச்சிடலாமா? பிளாக் அவுட்லைன் போட்டாச்சு. நெக்ஸ்ட் டீட்டெயில்டு ஒர்க் பண்ணுவோம். டீட்டெயில்டு ஒர்க் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி இந்த மாதிரி dots, dashes, lines, circles, spirals இந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். ஆனால் பண்ணும்போது ஒரு ஒரு கலருக்கும் கான்ட்ராஸ்ட் கலர் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து சப்போஸ் ஆரஞ்சு அப்படிங்கும்போது இதில் வந்து நம்ம ஒயிட் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா க்ரீன் யூஸ் பண்ணலாம். இப்போ க்ரீன் எடுத்துட்டிங்கன்னா இல்லை white or black or red or yellow use பண்ணலாம். இந்த டீல் ப்ளூவில் எல் எல்லோ யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கான்ட்ராஸ்ட் கலர் எடுத்துகிட்டு இதில் டீட்டெயில்டு ஒர்க் நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம பேஸ் கலர் கொடுத்த இடத்துல டீட்டெயில்டு ஒர்க் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டு மூணு இடத்துல மட்டும் பாக்கி இருக்குது. ஸோ அது பிளெயினாக இந்த ஃபேப்ரிக் கலர்லேயே இருக்கிறதுனால அங்கே வந்து ஏதாவது ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த மாதிரி டீட்டெயில்டு ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, அவங்க எதர் பேஸ் கலர் கொடுத்துட்டு அதில் டீட்டெயில்டு ஒர்க் பண்ணுவாங்க, இல்லை பேஸ் கலரே கொடுக்காம வெறும் இந்த டீட்டெயில்டு ஒர்க் மட்டும் டைரெக்டாக பண்ணுவாங்கன்னு. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு இன்றைக்கி நான் அந்த டுட்டோரியல் மூலமாக சொல்லித்தரேன். கவனமாக பார்த்துட்டு இதே மாதிரி ஒரு பீஸ் வந்து செஞ்சுட்டு எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம ஃபுல் பெயிண்டிங்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக அழகான ஒரு கோண்டு பெயிண்டிங் ஒரு ஃபேப்ரிக்கில் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி தான் உங்களுக்கு இன்ட்ரோவில் நான் காமிச்சேன் ஃபுல் சாரியில் எப்படி பெயிண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னிக் அண்ட் மோட்டிஃபோடு மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.